வணக்கம். டக்ளஸ் வந்து கைது செய்யப்பட்டு அ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில வந்து முக்கியமான சில தகவல்கள் வந்து இன்று கசிந்திருக்கிறது. அ டக்ளஸிடம் வந்து கையளிக்கப்பட்ட பதினேழு தொடக்கம் பத்தொன்பது வரையான துப்பாக்கிகள் சம்பந்தமாகவும் குற்றப்புலனாய்வுத்துறை தனது விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதேபோல ஜனவரி ஒன்பது வரைக்கும் டக்ளஸை தடுத்து வைத்து விசாரிக்கிறதுக்குரிய உத்தரவு ஒன்று பெறப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அ ஆரம்பத்தில் வந்து ஒரு வேற ஒரு சம்பவத்துக்காக தான் வந்து இவர் வந்து தூக்கப்பட்டிருந்தார். இது வழமையாக நடக்கிற ஒரு விஷயம் தான். அதாவது என்ன, நேரடியாகவே ஒரு ஒரு காலமே வந்து தூக்கப்படுற விஷயத்தை சொல்லி, இருக்கிறதுல சிம்பிளா சின்ன ஒரு விஷயமா பார்த்து சொல்லித்தான் தூக்குவார்கள். அது டக்ளஸுக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். அவரும் இந்த விஷயங்கள்ல அனுபவப்பட்ட ஒரு நபராக இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த மாக்கந்துர மதுஸ் அப்படின்ற மிகப்பெரிய போதைப்பொருள் அ வர்த்தகராக இருந்து பிறகு வந்து அரசியல் காரணங்கள் பகையால வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அ வெளிநாட்டில் கைது செய்யப்பட்டு இலங்கை கொண்டு வரப்பட்டு பிறகு தப்பிச் செல்ல முற்பட்டு அப்படின்னு சொல்லி சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அவருக்கு வந்து அதாவது என்ன, டக்ளஸ் வந்து டக்ளஸுக்கு கொடுக்கப்பட்ட அரச துப்பாக்கி ஒன்று அவரிடம் வந்து இருந்ததாக சொல்ல, அது அவருக்கு கொடுக்க அவரிடம் வந்து மீட்கப்பட்டதாக அந்த கேஸ் வந்து தொடங்கப்பட்டிருந்தது. அவர் யாருன்னா பெரிய போதைப்பொருள் வர்த்தகர். அ அதே போல வந்து எங்க டக்ளஸ் ஐயா யாருன்னு சொல்லி சொன்னால், அ சபை பாராளுமன்றத்தில் முதன் முதலாக, அதாவது சிங்களவர்கள் அ சிங்கள தலைமைகள் எதுவுமே அ விடுதலை புலிகள் சம்பந்தமாக போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை விதிக்கிற சொல்றதுக்கு முதலே முதல்ல அதை கிளப்பி விட்டதே எங்கண்ட ஐயா தான். அதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணி பண்ணி ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறார். ஞாபகப்படுத்தி கொண்டே சொல்லிக்கொண்டே இருப்பார். பிரபாகரன் போதைப் பொருள் கடத்தினார், அவ கடத்திச்சினம், புலிகள் கடத்திச்சினம் அப்படின்னு சொல்லி. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்பதான் தெரிய வருதுன்னு சொன்னா, இந்த மாதிரி சொன்னவங்க தான் உண்மையில போதைப் பொருள் கடத்தி கொண்டிருக்காங்க. அது வடக்குலையும் சரி, தெற்குலையும் சரி. புலிகள்ல குற்றச்சாட்டுகள் என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சாங்களோ, அதே குற்றச்சாட்டுகள் உண்மையில இவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க. தாங்கள் தாங்கள் தப்போனும் இல்லை தங்களுக்கு ஒரு நல்ல பேர் எடுக்கணும்ன்றதுக்காண்டி அதை வந்து அப்படியே எதிரி இந்த பக்கமா திருப்பி சொல்லி மக்களை வந்து மண்டையை கழுவி இருக்கிறாங்க அப்படின்றதான் வந்து உண்மை. அஹ் வடக்குல வந்து இவ இவைண்ட இந்த விளையாட்டுகளால வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்ட குடும்பங்கள் எல்லாமே வந்து இவரை நம்பி போனது எல்லாமே வந்து கெட்டு துளைஞ்சுதான் போயிருக்குதுகள். ஆனால் இவரை கேட்டா சொல்லுவார், இந்த போராடி தான் வந்து தமிழுக்கு ஒரு விடிவில்லாம போயிட்டு, இல்லைன்னு சொன்னா தான் இதெல்லாம் பெருசா புடுங்கியிருப்பேன்னு சொல்லி. இன்னைக்கு கடைசியா இவர் தன்னையே காப்பாத்தலாம எங்க போய் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு பிறகு இவருக்கு மீட்சி இருக்குமா இல்லையா என்பதெல்லாம் வந்து அவருக்கே தெரியுமான்றத தெரியல. அஹ் இப்பவும் வேண்டிய ஆட்கள் வந்து சில பேர் டக்ளஸ் என்ற சாதாரண ஆள் இல்லை, பிள்ளையான் மாதிரி ஒரு ஆள் இல்லை, சாதாரண ஆள் இல்லை, அவர் ஆரம்ப காலத்திலிருந்தே இலங்கை அரசாங்கத்தோட நெருங்கி செயல்பட்டால் இலங்கை அரசாங்கத்தின் அத்தனை கள்ள வேலையும் அவருக்கு தெரியும். அஹ் இவை இப்போ இப்படி செஞ்சிச்சுன்னு சொன்னா அவர் வாயை விட்டான்னு சொன்னா அது ஐநா வரைக்கும் போய் பெரிய பிரச்சனை, இலங்கைக்கு பெரிய தலையடியா போயிடும். ஆனபடி நல்லா வேற எப்படியும் வெளியில விட்டுடுவீங்க கொஞ்சம் நாள்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அது வேற. ஏன்னு சொன்னா இப்ப அனுரான அரசாங்கம் வந்து ரெண்டு வருஷம் ஆக போற நிலையில கூட பெரிய அளவில் வந்து பெரிய அளவில் எதுவுமே பெரும் புள்ளிகள்னு சொல்லப்படுற எவருமே வந்து மேல கைது செய்யப்பட்டதும் இல்லை. அவைக்கு எதிராக வந்து பெரிய அளவில் எதுவுமே அனுர அரசாங்கத்தால செய்யக்கூடிய மாதிரி நிலைமைக்கு போனதும் இல்லை என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னா அவ்வளவு தூரம் வந்து அரசாங்கம் அரச கட்டமைப்பு வந்து மிக ரகசியமானதும் மக்களுக்கு தெரியாது, அதை வெளிப்பக்கம் தெரியாத வகையில தான் வந்து வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்ப வெளியிலேருந்து போன, அதாவது சாதாரண மக்கள் தரப்பிலிருந்து போனதால் போனவர் தான் அனுரகுமார திசாநாயக்க அப்படின்றவர்.
அவர் ஜனாதிபதி ஆகியிருந்தா கூட அவரால் வந்து எல்லா எல்லா வேலையும் செய்யலாமன்றது அது அவர் அங்கே போன அப்புறம் அவருக்கே தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்ச அப்புறம் அப்ப போகிறதுக்கு முன்னமெல்லாம் சொல்லலாம், அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொல்லி. போன பிறகு அதை செய்யவே இயலாதண்டைக்கு அஹ் சில விடயங்களை வந்து நான் அதாவது ஈகோன்னு இருக்கும் என்ன இருக்கு, நான் அதை செய்ய அதை செய்வேன்னு சொல்லி சொன்னா இதை செய்வேன்னு சொல்லி சொன்னான். அப்போ அதுக்கு வேண்டி சில விடயங்களை வந்து செய்கிற மாதிரி காட்டிக்கொள்ளலாம். அஹ் டக்கட்ட விஷயத்துல வந்து கிட்டத்தட்ட அப்படித்தான் நடக்க போகுது. ஏன்னு சொன்னால் இலங்கை அரசாங்கம் தங்களுக்கு பிரச்சனையாகக்கூடிய விஷயங்கள் எதுலுமே வந்து பிரச்சனை, அதாவது என்ன பின் விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள்ல வந்து ஒரு நாளுமே மூக்க நுழைக்காது. அது எந்த ஒரு ஆட்சியாளர் வந்தாலும் அதில் வந்து மிக கவனமாகத்தான் கையாளுவார்கள். இது எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னா இவருக்கு ஆபத்தா போற மாதிரி இருக்கும், இல்லை சொன்னா இவரையும் இவரோட சேர்ந்து இயங்குறவர்களும் தான் வந்து ஆபத்தா போற மாதிரி இந்த விசாரணைகள் இருக்குமே ஒழிய, இல்லைன்னா வச்சு இழுத்தடிக்கிற மாதிரி தான் கொண்டு போவார்கள் ஒழிய, மற்றும்படி வந்து பெரிய அளவில் எதுவுமே வந்து மக்களுக்கோ அதாவது என்னங்கிற மக்களுக்கு அது சம்பந்தப்பட்ட சரியான விடயங்கள் வந்து இருக்குமான்னு கேட்டால் இல்லை. இப்ப சொன்னா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அஹ் இவரால் எவ்வளவு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது, எவ்வளவு மன துன்பங்கள் அழுகைகள்னு சொல்லி எக்கச்சக்கான பிள்ளைகளை பிள்ளைகளை பறிகொடுத்துறோம்னு சொல்லியிருக்கணும். அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், ஓகே நீதி தாமதமாக என்றாலும் கிடைத்திருக்குது அப்படின்னு சொல்லி. மற்றும்படி என்ன மற்றும்படி இதுக்குள்ள வந்து நாங்கள் அரசியல் சம்பந்தப்பட்டோ அல்லது வேற ஒரு விடயங்களை வந்து எதையுமே இந்த இதை வச்சுக்கொண்டு எதிர்பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு சாதாரண கைது, அவ்வளவுதான். நாங்கள் அப்படித்தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். இதை வச்சுக்கொண்டு அரசாங்கத்தை அதீதமாக நம்புறதோ இல்லது என்ன என்ன சொல்றது அஹ் நம்பிக்கையை திருப்பி, அதாவது விட்ட நம்பிக்கையில இழந்த நம்பிக்கையை திருப்பி கொண்டு வர்றது எல்லாமே வந்து தேவையில்லாத விஷயங்கள். இது ஒரு கைது அப்படின்ற மட்டும் பார்த்துக்கொள்ளலாம், அவ்வளவுதான் உண்மையில செய்யணும். சொன்னால் இப்போ இருக்க நிலைமை சரி அரசாங்கம் போக இது இதுவரை காலம் நடந்து கொண்டிருக்கிறது. அதோட எங்களை சுற்றி நடந்து பல அரசியல்கள் அரசாங்கத்தாலேயே கணக்கெடுக்கப்படாத, அதாவது அரசாங்கத்தாலேயே கட்டுப்படுத்த முடியாத பல விடயங்கள் வந்து தமிழருக்கு எதிராக தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வந்திருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இல்லை சொன்னால் துரித கதியில் நடக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கேக்க இந்த கைதுகளை வந்து வெறும் ஒரு கைதாகத்தான் வந்து நாங்கள் வந்து பார்த்து கொள்ளணும். அதால் அவருக்கு நட்டம், அவ்வளவுதான். ஆஹ் புலிகள் இருக்கும் வரைக்கும் அல்ல அவன் அவருக்கு அவருடைய தேவை இருக்கும் வரைக்கும் அவர்கள் எந்த பிரச்சனையுமே யாருமே கண்டுபிடிக்கல. இனி வேலை முடிஞ்சது, தேவையும் முடிஞ்சது, இனி எல்லாமே கிளறப்படும்ன்றது இவைய மாதிரி ஆட்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சே ஆகணும். இவன் நினைச்சது என்ன, யார் ஆட்சிக்கு வந்தாலும் அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி அமைச்சராக இருந்து கடைசி வரைக்கும் அந்த வெள்ளை வட்டியோட இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ற அந்த பகல் கனவுல வந்து இவ இருந்தவ. ஆனால் இவைக்கு அது சரியாக தெரியல. இவ்வளவு அரசியல் தெரியும், இவ்வளவு அனுபவம் இருக்கும் அப்படின்னு சொல்றவைக்கு கடைசியாக அது இங்கே தான் போய் முடியுமான்னு இவைக்கு முதலே தெரிஞ்சிருந்தால் இவை இதெல்லாம் செய்திருப்பினுமான்னு கேட்டால் இல்லை. அப்ப இவைக்கே அது தெரியாமல் தான் நடந்திருக்கு இருந்திருக்கிறது. அப்ப இவ்வளவு தெரியும் இவை இவைக்கே தெரியாம இருந்திருக்க இவை எப்படி எவ்வளவு தூரம் மக்கள் எத்தனை பேர் ஏமாத்தி எத்தனை விதமான கதைகள் எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள் என்ற இவர்களை நம்பி எல்லாம் இவ்வளவு கூட்டம் வந்து பின்னாலும் முன்னாலும் தான் போனது. இதுதான் இவன் இவன் எல்லாமே பார்த்தா இந்த கடைசியா இங்க கம்பிகளுக்கு கம்பி என்ற வேலையில நம்ம வந்து போய் நிக்க போயினோம். இவ இவ்வளவு காலம் யாரையெல்லாம் குறை சொன்னவ, நாங்கள் அடுத்தவங்கண்ட கோபங்கள் எங்களுக்கு வேற வாக்கள் பிரச்சனை தனிப்பட்ட பிரச்சனை எல்லாம் வச்சுக்கொண்டு இவருக்கு செம்பு தூக்கினாக்கள் இல்லை இவர்கிட்ட கருத்து தான் சரி, இவரை மாதிரி வருமோ, இவர் அப்படி இவர் இப்படின்னு சொன்னவே எல்லாம் உண்மையில வக்கி தலை குடிஞ்சு கொள்ளணும். நன்றி.